அண்ணா போ அண்ணா
பாப்போய் ஓ பாப்போ
ஏன்டா வாய் அப்படி கெஞ்சுற?
என்ன ஆயிடுச்சு? பாப்பான்னு தானே சொன்னேன் நானு.
ஏக்கா
போ அண்ணா ஆனலக ஆத்தூர் வேம்பலகான்னு
பாப்பா கண்ணே காத்தா
விளக்கமாறு பிஞ்சு பட்டா புண்டவான்னு கேட்டு அப்படியே மான கட்ட நாயே. என்னடா மாப்பிள?
என்னடி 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 போன போது பொம்பளைன்னு பார்த்தா என்னடி வாயும் போச்சு ஒன்னா அடிக்கிற?
என்ன என்னடா ஏன்டாப்பா வரல நைட்டு கடை விருந்து போட்டு எல்லாம் சாப்பிட்டு ஏன்டா இப்படி பூரா இப்படி கிடக்குறாங்க?
அது கறி தண்ணி மயக்கம்.
பூரா பங்கின மாசம் பொடிங்கள சாஞ்ச மாதிரி பூரா பொசுக்குன்னு கிடக்குது.
ஆமா நான் கொண்டு வரேன்.
கொண்டு வாடி தண்ணியை பத்தலாம். சரி அண்ணா,
250 ரூபா சம்பளத்துக்கு மத்தாளுக்கார என்ன ஒலி ஒலிக்கிறேன்.
ஏதோ ஒரு 10 பேர் தெளி போட்டுக்கிறோம் பாவம்.
ஆமா ஆமா.
இதுக்கு மேல தூங்காதீங்க, சத்தா உட்காருங்க பார்க்கலாம்.
அந்த ஆயா என்ன சொல்லுது? நீங்க தண்ணி தானே போடுறீங்க, நீங்க போட்டு இப்படி போங்க, நான் இப்படி படுத்துக்கிறேங்க தந்தாயா.
அப்படிதான் ஆச்சு.
ஆமா
இதெல்லாம் வர இல்ல சகல தேராடி பத்து நேரில் வர இருல உன் புருஷனை கூட்டிட்டு நான் ஓடல எங்க ஊருக்கு ஈரோட்டுக்கு. அப்புறம் இருல உனக்கு நீ ஏடான்னு பாக்குறேன் இன்னைக்கு.
ஐயோ அப்ப ஏன் பொழப்ப
போய் நக்கு.
அவனே தான் படுத்துங்கன்னு வந்தான்.
ஓ பார் நல்லா உட்காந்து கூத்து பாக்குறாய். வேண்டாம் கெடுக்கண்ட ஏட்டு கூத்தே பார்த்தேன். ஏதோ தெலவாரி பார்த்தா மூஞ்ச பாரு, மொவரி பாரு, அந்த வாய் எந்த வாயா, ஏன் மூட்டு இந்த வாய், என்னடா மாப்பிள, ஏன்டா மாப்பிள, ஏன்டா இப்படி பண்ணி திரியிற, ஏன்டா எப்படி உனக்கு
தேவையா இது எனக்கு? கம்மன் தான் உட்கார.
என்ன ஒரு அநியாயமா இருக்குது? உட்கார்ந்து பொம்பளை பணம் சொல்லிட்டு வந்து நாசமா போனவன் இவனை குழியில போட்டேன் வெளியே மாறு அடிக்க. ஏன்டா ஏன்டா எப்படா இருக்குது? என் யூடியூப்காரர எப்படி மாப்பிள்ளை சொல்லி கொடுத்த மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை
அவரால் ரொம்ப மோசமான ஆளுமா.
நீ யாரு?
ஓய்
கொஞ்சம் சத்தமா பேசுன என்ன மாப்பிள்ளை உனக்கு? ஏன் மாப்பிள்ளை வாய்க்குள்ளே போன வரேன், ஏன் மாப்பிள்ளை வாய்க்குள்ளே போன சத்தமா கொஞ்சம் சத்தம் பேசுன என்ன தண்ண அப்படியே?
ஏக்கா இருக்கா இருக்கா.
என்னடா இருக்கா இருக்கா நீ என்ன பிடிச்சிருக்கா உண்டு அடிக்கிற?
ஆமா, நீ யாரு?
நான் கோமாளி.
அந்த கார அந்த கார விடுதியா?
ஓய் அது என் வீட்டுக்காரி. வீட்டுக்காரி.
அத உனக்கு இந்த கிளி கிளிக்குது.
ஆமா
அவ்வளோதான்.
பாப்பா ஏண்டி
ஏன்டா அம்மா ஏயா அல்ல தூக்க தெரிஞ்சுக்கிட்டா என்ன எப்படிதான் உட்காந்து கிடக்குது? இப்படி எல்லாம் புடிச்சு வச்ச புள்ளையாராட்டா சர்க்கார முட்டுக்காலுங்களா உட்காந்து சத்தம் இல்லை ஒண்ணும் இல்லை பாப்பா தூக்க தெரிஞ்சுக்கிட்டா?
அதெல்லாம் யோசனை பண்றாங்க. பழைய கறியை சூடு பண்ணி திங்கலாமா இல்லை வெளியே எடுத்து ஊத்தலாமான்னு.
ஆமா நினப்ப தூங்கி எது சொன்னா ஐயோ குழம்புல என்னாச்சு தெரியலையே, முந்தானத்தை வச்சுட்டாங்க, கடால வெட்டிட்டாங்க பாவம் அப்படின்னு பாக்குறாங்க.
ஆமா பாரு, அங்க ஒரு ஆயா பாரு, கூத்து இந்த பக்கம் திரும்பி பாடுறாங்க, அந்த ஆயா அந்த பக்கம் திரும்பி பார்த்துருக்கு.
சரி அம்மா இருந்தாலும் இன்னார அந்த ஆயா வேந்தல் வச்சிருக்குது. ஆயா ஆயா இந்த சாமி பேர் வர டக்குன்னு வரலையே.
பொண்ணுக்கு மாரியம்மா ஏம்மா விலை.
பொண்ணுக்கு மாரியம்மா உன் கோயிலுக்கு முன்னாடி வந்து கூத்தாடுவாங்க. அவங்க கூத்தாடிட்டு நான் சூத்த திருப்பி படுத்துக்கிட்டு நான் ஆயா வேண்டுதல் வச்சிருக்குது.
ஆமா ஆமா வேண்டுதலை போய் கிளை சுட்டியே தேவலம், அது உனக்கு நல்லா இருக்குதா?
பாவம். சரி அம்மா இருந்தாலும் பரவாயில்ல, இருவர் பேசுக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போனா போது.
அதற்கு முன்பதாக இந்த ஸ்ரீரங்கத்திற்கும் மாபெரும் புண்ணிய சபை.
புண்ணிய சபை.
இந்த புண்ணிய சபை எதற்காக அரங்கேற்றம்?
ஆமா நாங்க பொண்டுக மாரியம்மன் பண்டிகை ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி ஓரிரவு தெருக்கூத்து அரங்கேற்றம்.
பண்டிகை முன்னிட்டு ஒன்று கூடி ஆமாமா. அப்படியாக இருந்தாலும் இன்று நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயர் ஸ்ரீ mahabaratham.
அருமை நாடகம். ஆமாமா.
என்ன நாடகம்?
ஸ்ரீ mahabaratham.
ஸ்ரீ mahabaratham.
ம்.
மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய என்னது?
சரி. என்னது?
தர்மர் அஸ்வமேத யாகம்.
யாகம்.
இல்லை என்றால் அருந்த தலை பொருந்தும் பப்பரவாகணன் சண்டை.
ம். பொருந்தும் ஆமாமா.
இந்த நாடகத்துல வந்திருக்கிற ஊர்ல இருக்கிற கந்தாயக்கா, ராமாயக்கா, குப்பாயக்கா, ஒட்டு வரவும் ஜாதி தானம் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் என் பேர் தெரியுமா தெரியாதா? ஆயா
வாய் பாறைய ரேடியோ வாட்டம்.
ஏன்டா மாப்பிள அப்படி உனக்கு இருக்குது? ஆனா நான் கஷ்டப்பட்டு முக்கிட்டு கிடக்கிற பாருங்க, அவனுக்கு எவ்வளவு ஏத்தனை வாயில மண் உழுது போவேன், பாறையில போவேன், கட்டையில போவேன், தெனவேரி பத்தத்தி என் நஞ்சத்தின தூமத்தின சாட்டத்தினவன ஏன்டா நீங்களே பாருங்க, நான் உத்தர புடிச்சு கத்தி கிடக்கு, என்னால எப்படி கத்தலாம் அப்படின்னா பின்ன வாய் இருந்தா கத்தாம பின்ன புள்ள பூச்சி மாதிரி இருக்க முடியுமாயா? இந்த ஊர் ஒரு பொம்பளைக்கு என்ன மாதிரி சத்தம் போட்டு இந்த ஊர் பொம்பளைக்கு வரல கேட்பாங்க, இந்த பொம்பளை மாதிரி ஒரு அடக்கமான பொம்பளை காட்சி கிடைக்க மாட்டு, இப்ப ஏற்பட்ட பொம்பளை காட்சி கிடைக்குமாயா? நீ கொண்டு போய் உன் மருமோட உன் மரு வீட்டுல கொண்டு போய் உன் மகனை கட்டி வைய, முன்னே சொல்றேன் நான் உனக்கு. எங்க வேற என்ன?
மாது.
ஐயோ ஆயா அவரா? சரி அம்மா, இருந்தாலும்
உங்க பையனுக்கு மட்டும் கட்டி வச்சு போடு, 3 நாள்ல உன்னை வீட்டு விட்டு துரத்தி போடுவான்.
ஆமா, மூணாவது நாள் கொரோனா மருந்து.
ஆறுங்க.
எங்க மாமியார் அப்படித்தான் பண்ணிக்கிறேன். எங்க மாமியார் அத்தனை முடி விட்டாங்க, கூட கூட முடிக்க விட்டுட்டேன்.
அப்படியா? அதுதானே.
எப்பேற்பட்ட பொம்பளையே நானு.
ஐயா கண்ணாடிக்காரையா?
கோமாளிக்கு மாதிரி கட்டிக்காத.
வேண்டாம்.
யா உனக்கு என்ன போறாமையா?
சரி அம்மா, இருந்தாலும் அப்படி இருக்கும் பொழுது நான் வந்திருக்கும் பொழுது என்னுடைய பெயர் என்ன இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
அந்த ஆயா என் மேல கோவத்துல இருக்குது ஐயா.
அந்த ஆயா நல்லா நைட்டு இருந்து அந்த ஆயா தான் தூங்காம பாக்கு சத்தியமா.
அரை குவார்டர் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிச்சு அந்த ஆயா.
அதனால இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறீ யாரு?
நான் யாரு? வாடி சில்ற
ஏய்
அம்மா ஜோதி மதி வதனா ஜோதி மலர் அணிந்து அம்மா ஜோதி மதி வதனா ஜோதி மலர் அணிந்து அடியே சித்ராங்கதை மங்கை நானே. சொல்லடி அம்மா அடியே சித்ராங்கதை மங்கை நானே. அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல.
பின்னாலே போற.
அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல. அடியே சித்ராங்கதை மங்கை நானே.
ஏய், ஓடு ஓடு ஓடு, ஏய் ஓடு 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 ஓடு.
ரெண்டு பேரும் பொருத்தம் காட்டிப்பா.
ஆதி மகிழா
ஆமாயா,
அம்மா ஆயிரம் மின்னலிலே, அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல.
அந்த கேட்டு தெரியலையா?
அடேங்க அப்பா, எப்படியா இந்த செட்டில் வெறும் பொம்பளைங்களாம் வராங்க. சோடி பரத்தப்பட்டு இருக்கு கர்நாடகரையா, சோடி பரத்தப்பட்டு இருக்குது. வாய் திறந்துன்னு சொல்ல.
நல்லா இருக்குது. அம்மா என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
அம்மா எப்படிமா தெரியும்? சொன்னா தானே தெரியுமா? இப்பதான் நீயும் வந்திருக்கிற, எனக்கு என்ன தெரிய போகுது?
தம்பி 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 கையெடு, தம்பி கையெடு.
சொன்னா தானமா தெரிய போகுது.
என்ன கை எங்க வைக்கிற?
சி கருமெல்லாம் பேசிட்டே பாருங்க, எங்க கை வைக்கிற ஏன்டா மாப்பிள எப்படா இருக்குது உனக்கு? இதான் உனக்கு ஆட்டம் ஆறுனியாடா மாப்பிள?
என்னடி வீட்டுல தான் பிடிக்க விட மாட்டேங்கிற, இப்படியாவது பிடிக்கல இப்படி மாட்டே புற உனக்கல. அது ஒண்ணும் இல்லம்மா, நானே ஆட்டோ ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன். கூத்துல ஆட்டோ ஓட்ட போயிருவேன்.
சரி சரி
ரோட்ல அந்த ஆட்டோ சைடுல கண்ணாடி இருக்குதுல, கண்ணாடிக்கு மேல ஆரண வச்சிருக்கிறேன்.
சரி.
அது வந்து எப்படின்னா, ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப ஆள் எது போனாங்கன்னு வச்சுக்க, அந்த ஆரணி அமுத்துவேன்.
எப்படி எப்படி அமுத்துவ?
எப்படி அமுத்துவேன்?
சீ கருமமே போவா.
அதுதான்
என்ன மாப்பிள அப்படி சிரிப்பு மாப்பிள? கக்க புக்கா கக்க புக்கா கக்க புக்கா இருக்குது. ஐயோ எங்க மச்சான் மாதிரியே மூஞ்சி இருக்குது.
மச்சான். இல்லம்மா,
குத்துற குத்துறனே சொல்லி போட்டு குத்தாமத்தா போரிகளே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே.
என்னத்த அடிய என்னத்த
பச்சை குத்துற குத்துறனே சொல்லி போட்டு குத்தாமத்தா போரிகளே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே.
ஐயா ரொம்ப மோசமான ஆளு. உள்ள கைவிட்டு கருப்பு பை பிடிங்கிறவர் வந்துருந்தது.
இன்னொன்னு சொன்னாரு, என்ன சொன்னாரு?
என்னன்னு
மாற்ற மாற்றன்னு சொல்லி போட்டு மாட்டாமத்தா போரிகளே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே.
என்னத்த அடியே என்னத்த
வலையில மாற்ற மாற்றன்னு சொல்லி புட்டு மாட்டாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே. ஏன்டா ஏன்டா சிரிக்கிற?
அழுவுறமா.
அழுவுறியா?
ஆமா ஏமா அவருக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடுறேன்.
எதுக்குன்னு அழுவுற?
நானும் கூடியா தானே சுத்துறேன்.
ஆமா,
எனக்கு ஒரு பாட்டு பாடினியா செவ்வால.
ஆட அவ்வளவுதான் ஆசையா? உங்க கூடயே சுத்துற யாருன்னு தெரியாதது உன்னை பார்த்து பெக்க பெக்கன்னு சிரிச்ச உடனே அவருக்கெல்லாம் ரெண்டு பாட்டு பாடினியே, எனக்கு ஒரு பாட்டு பாடின ஆவான்னு கேக்குறியே.
ஆமாய்யா.
எல்லாரும் கேட்டுக்கோங்க ஐயா, நாயோட ஆசை பங்கிட்டு ஒரு பாட்டு பாடுற நல்லா காதுல வாங்கிக்கோங்க. நக்கற நக்கறன்னு சொல்லி போட்டு நக்காம தான் போறீங்களே ரசவே, ஏ ரசவே, ஏ ரசவே, ஏ ரசவே.
நான் ஒரு முண்டை, நான் எப்படி நக்கிறேன்னு எப்படி நக்காத போனேன்?
உனக்கு அந்த ஆசை இருக்க மாட்டேங்குது, நக்கலான்னு இருப்பியாட்டுக்குது பாபா. ஏன்டா
அப்படியே ஒரே போ, நீ ஏன் குறுக்க வர?
பக்கத்துல நிக்கிறேன்னு சொல்லிட்டு பக்கத்துல நிக்காம போறீங்களேன்னு பாட்டு பாடினேன்.
அப்படியா?
ஆமா.
சரி அதெல்லாம் போனா போகட்டுமா? நம்ம ரெண்டு பேருமே பேசிக் கொண்டிருந்தா வெகு நேரம் ஆகிவிடும். தங்கள் பேர் எப்படிமா?
அம்மா, என்னுடைய பேர் தான் சித்ராங்கதை.
தார் பேர் சித்ராங்கதை.
ஆமா.
சரிம்மா.
ம் சரி.
அப்படி சித்ராங்கதையாக இருந்தாலும் இந்த சித்ராங்கதையாகப்பட்டவள் நீங்க எப்படி பிறந்தீங்க?
அம்மா என்ன இங்கிலீஷ் எல்லாம் பேசுற?
What is your daddy mummy?
வகுத்து கட்ட சோத்தைக்கிறியா பிய்த்தைக்கிறியா?
பன்னிப்பி. அட பண்ணிட்டி பண்ணிட்டி.
அதான் தெரியுது. அதான் பக்கத்துல நிக்க முடியலையா? நைட் என்ன கோட்டை குடிச்சதுல நாத்தமா நாத்தனா இருக்குது. நாசமா போனவங்கிட்ட
குடிகாரன் சேத்தா கூட குடிகாரன் சாவுக்கு போக மாட்டேன் நான்லாம்.
நீயே குடிச்சு போட்டு பிளாட் ஆயிரும். நீயே அப்புறம் வேற வேலைக்கு போக முடியும். அதனால என்ன, என்னுடைய பேர் சித்ராங்கதையாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா உங்களுக்கு?
ஆ இருந்தாலும் யாரு சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதாவது சொல்லிட்டா வாடி. என்ன பெற்ற தக்குமதி அம்மம்மா அடியே, என்னை வளர்த்து தர தந்தை யாரு?
ஆஹா
அம்மம்மா அம்மா என்ன பாங்கூடானே அடியே வளர்த்ததோரி அம்மா தாயாருவா அம்மம்மா விசாலா தேவி 10 மாதம் தான் சுமந்து.
ஆஹா எப்படிமா?
அம்மா பேர் கேட்டியா?
எப்படி அப்பா அம்மா பேரு?
என் அப்பா அம்மா பேர் என்ன? எங்க நாடு எது?
நாடு எது?
மணிப்புர தேசம் எங்களுடைய நாடு.
அட மணிப்புரி தேசம்.
ஆமா.
சரிம்மா.
அப்படி மணிப்புர தேசத்தை ஆண்டு வரக்கூடிய என் தந்தையார் பெயர் என்ன தெரியுமா?
ஆண்டு வரக்கூடிய எப்படி சொல்லுங்க, எனக்கு என்னம்மா தெரியும்.
சித்ராங்கன் என்னுடைய தந்தையார்.
தந்தையார் சித்ராங்கன்.
ஆமா.
சரி.
விசாலா தேவி என்னுடைய தாயார்.
தாயார்.
இருவருக்கும் மகளாக பிறந்து நான் வளர்ந்து நான் வாலிபமாகி நான் யார கல்யாணம் செஞ்சேன்?
வளருது ஆகி கல்யாணம் வர ஆயிடுச்சா?
இப்ப நான் கல்யாணம் ஆவாதா?
என்னய்யா கல்யாணம் ஆகாத முன்னே ஒருத்தி கூட வரமாட்டேங்கிறாளுங்களே.
ஏன்னா உனக்கு நான் கல்யாணம் பண்ணாம இருக்க முடியும்? என்ன அவன் நாயத்தை பாத்தீங்களா?
இல்ல பாத்துக்க, அந்த சொல்லுது பத்தியா?
என்னன்னு
அவன் பண்ணிக்கலானதான்.
அதனால நான் யாரை திருமணம் செய்தேன்?
யாரு?
என் வீட்டுக்காரர் யாரு?
யாரு?
அவர் எப்பேற்பட்டவர்?
எப்பேற்பட்டவர்?
அம்மா சரியான சந்திரகுலம்.
சந்திரகுலம்
சந்திரகுலத்தில் உதித்திட்ட மன்னர், குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவரில் ஒருவராகிய இருவருக்கு இளையவர், இருவருக்கு மூற்றவர், நடுவில் பிறந்த நாயகன், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜரே என்னுடைய கணவர் ஆவார்.
மன்னர் மன்னர் குருகுலம் ஒருவராகிய இளையவர் முற்றவர். அப்படியா? சரிம்மா சரிம்மா.
அம்மா அப்பேற்பட்டவரை நான் காந்தர்வ திருமணம் செய்துகிட்டேன்.
சரி, காந்தர்வ திருமணம்.
ஆமா, எல்லாம் 10 பேர் சேர்ந்து 10 பேர் அறிய பச்சான பந்தல்ல 10 பேர் சேர்ந்து எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாங்களா?
வந்தல்ல
இல்ல. என்னங்க தனியா குசல் நாடகம் நடக்குது?
தலைவரா, அந்த மைக் செட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணு தலைவரா. நாளைக்கு சாயந்தரத்துல இருந்து அப்புறம் பாத்துட்டு கிடப்ப போட்டு வெட்டி வெட்டி.
அதனால அம்மா இந்த பச்சை பந்தல 10 பேர் தான் அறிய என் வீட்டுக்காரர் தொட்டு தாலி கட்டினாரா?
தான் அறிய
இல்லம்மா. அவர் என்ன செய்தார்?
எப்படி
காசி யாத்திரை செல்வதற்காக எங்க நாட்டு வழியாக போகும் பொழுது இருவருக்கும் காதல் ஏற்பட்டு அவர் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை அவர் பார்க்க, அவரை பார்த்த உடனே எனக்கு உடனே கல்யாணம் பண்ண ஆசை வந்துருச்சு.
போகும் பொழுது அவர் பார்க்க அடாடாடா
கல்யாணம் செஞ்சா இப்ப ஏற்பட்ட ஒரு ஆம்பளை தான் கல்யாணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு என் கணவராகப்பட்ட அர்ஜுன மகாராஜரை நாங்க ரெண்டு பேரும் என்ன கல்யாணம் செஞ்சோம்?
செய்யணும். என்ன கல்யாணம்?
காந்தர்வ திருமணம் செய்துக்கிட்டோம்.
ஆட காந்தர்வ திருமணம்.
ஆமா, காந்தர்வ திருமணம்னா மோதிரம் மாத்தி கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம்.
சரிம்மா சரிம்மா. சரி சரி சரி.
அப்படி மோதிரம் மாத்தி கல்யாணம் செஞ்சு என்ன ஆச்சு?
என்ன ஆனது?
ஒரே ஒரு நாள் மட்டும் என் கூட இருந்துட்டு போனார். ஒரே ஒரு நாள் தான் என் வீட்டுக்காரர் இருந்தாரு.
அதுதானே.
ஒரே நாள் இருந்து உடனே காசி யாத்திரை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். போனவர் தான் இன்னும் வரல.
வரல.
அம்மா அப்படி சென்ற உடனே ஒரு நாள் ரிஷிபண்டம் ராவு தங்காதுன்னு சொல்லுவது போல ஒரு நாள் என் கூட சேர்ந்த உடனே எனக்கு அழகான ஒரு ஆம்பளை பையன் பெற்றெடுத்தேன்.
ஆமா. ஒரு நாள் சேர்ந்ததுலையாவா?
ஒரே நாள்ல என் வீட்டுக்காரர் என்னோட சேர்ந்தாரு. சேர்ந்த உடனே அழகான ஆம்பளை பையனை பெற்றிருக்கிற அப்படியே மேச்சேரி காளையாட்டு என் பையன்.
பையனுக்கு 4 கால் இருக்குதா?
நாசமா போனவன காலன்னா மேச்சேரி கால பேரு போன ஊரு.
மேச்சேரி காலுக்கு
அதனால அந்த மாதிரி நல்ல திடாசரமா லட்சணமா அழகா ஒரு பையனை சொல்லி பாலும் பருப்பு தேனும் தினமா கொடுத்து வளர்த்து வச்சுக்கிட்டா மூதேவி.
அப்படி சொல்லுமா. நீ மேச்சேரி காலன்னு சொன்னியா, மேச்சேரி காலுக்கு 4 காலு, அதான் 4 காலு பையனுக்கு இருக்குது.
அப்பேற்பட்ட மகனை பெற்றெடுத்து அவனுக்கு பப்பரவாகன் என்று சொல்லி பயிர் வைத்து.
அது ஏமா அப்படி அலங்குறீங்க? ஏமா உங்க நீங்களும் இவ்வளோ அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு பிறந்த பையன் இவ்வளோ அழகா இருப்பான்.
ஆமா ஆமா,
அவனுக்கு நல்ல பேர் வைக்கிறது விட்டு என்ன கப்பர் வாயின்னு வச்சுக்கிறீங்க?
கப்பரவா இல்லடா, பப்பரவாகனன்.
ஆஹா சரிம்மா.
அதனால எனக்கும் என் கணவருக்கும் பிறந்த பப்பரவாகனன் என்னுடைய ஒரே ஒரு மகன் பப்பரவாகனன்.
ஆ ஆ மகன். சரி.
அம்மா, அப்படி அழகான ஆண் மகனை பெற்றெடுத்து இந்த சண்டாளி நான் என்னடி பிடித்து கண்டேன் அம்மா.
ஆ ஆ
அம்மா மன்னரே, அம்மா தான் பிரிந்து ஐயோ அம்மா, என் பாங்கி மாறே, ஐயோ என் மன்னவரே, ஐயோ பெரியாளாச்சே,
பாவம் பாவம்.
நான் என்னம்மா புண்ணியத்தை கண்டேன் அம்மா. ஐயோ என் புண்ணியரே, ஐயோ தான் பிரிந்து ஐயோ அம்மா, என் பாங்கு மாறே அண்ணா, ஐயோ இந்த பூமியில அம்மா வாழாச்சே அண்ணா, என் புண்ணேரே நான் பிறந்து இந்த பூமியில தனியா வாழ விதியாச்சு அண்ணா. ஐயோ நான் மாலையிட்டேன், ஐயோ அம்மா, சண்டாளிடா ஒரு நாள் முதலா ஐயோ மன்ன சுகம் அம்மா நான் கண்டதில்லை. அடியே அம்மா,
ஏமா அழுவுறீங்க?
வானகமே வையகமே என்ன வளர்த்த வந்த தாயகமே,
ஆ
நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்?
அடாடாடாடா.
நான் யாருக்கம்மா என்ன தீங்கு செய்தேன்?
செய்தி.
நான் யாரு குடியதான் நான் கெடுத்தேன்?
ஆ
இந்த சண்டாளி நான் ஒரு பொண்ணா பிறந்த நேரம் நான் ஒரு மண்ணா பிறந்திருந்தாலும் கூட மாளிகை கட்டவாவது உதவிருப்பேன்.
அடாடாடாடா. ஆ சரி.
நான் பெண்ணாக பிறந்து
ஆ
நான் எதுக்கும் உதவாத எட்டிய மரம் ஆனடி அம்மா.
சரி.
அம்மா,
ஆ
காந்திரோன் திருமணம் செய்து விட்டு இதோ காசி யாத்திரை சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு என் கணவராகப்பட்டவர் போனவர் மட்டும்தான் அம்மா.
ஆ சரி. ஆ
போனவர் போனபடியே நின்று விட்டார்.
சரி.
இதுவரையிலும் என்னுடைய நாட்டிற்கு வரவே இல்லை.
வரவில்லை.
என் கணவர் இன்று வருவார் நாளை வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது அம்மா.
ஆ ஆகிவிட்டது. ஆ ஆ ஆ ஆ
அதனால இதோ அது மட்டுமா, ஒரு பொண்ணா பிறந்தவங்க எத்தனை பேர் இது பேசுவாங்க.
ஆமாம்மா.
இந்த சண்டாளி என்ன பாவம் செய்தாலோ என்ன தீங்கு செய்தாலோ கணவன் எல்லாம் இப்படி தன்னந்தனிமையா இருக்கிறாளே, மகனோடு வாழ்ந்து கொண்டு வர ஒரு பையனை வச்சுட்டு இருக்கிற, ஒரு புருஷன் இல்லாம ஒண்டியா வாழ்றாளே.
ஆமா. ஆ இருக்கிறாளே. ஆ ஆ வாழ்றாளே.
நான் மாலையிட்ட நாள் முதலாக என் மன்னன் சுகத்தை நான் கண்டதில்லை.
கண்டது கிடையாது.
நான் கூரையிட்ட நாள் முதலாக என் கொண்டவன் சுகத்தை கண்டதில்லை அம்மா.
கண்டது கிடையாது. ஆ
கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று சொல்லி என் கணவர் தான் எனக்கு எல்லாமே நினைச்சு நான் வாழ்ந்தேன்.
சரி. ஆ
இருந்தாலும் என் கணவர் சென்றவர் வரவே இல்லை.
சரி சரி.
இத 16 காலமாக இந்த அதாவது இந்த நாட்டுல மணிப்புர தேசத்துல நானும் என் மகனாகப்பட்ட பப்பரவாகன் மட்டும்தான் வாழ்ந்து வரோம் அம்மா.
ஆ ஆ சரி. ஆ சரிம்மா.
எத்தனைதான் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு எத்தனைதான் காசு பணம் சொத்து சுகமெல்லாம் இருந்தாலும் பழமொழி சொல்லுவாங்க, கொண்டவன் இருந்தா கோட்டை ஏறி சண்டை செய்யலாமாமா.
ஆ இருந்தாலும் எப்படி சண்டை செய்யலாமாம்?
அது போல இந்த நம்ம எல்லாமே பொம்பளைங்களுக்கு அதே விஷயம்தான்.
ஆ ம்
கட்டின புருஷன் நல்லவனா இருந்தா நம்ம பொம்பளை எப்படி நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லவனா இல்லாட்டி கடைசி வரையும் கஷ்டதான் படணும்.
ஆ ஆமா. ஆ ம்
அது போல பெத்தவங்க அப்பா அம்மா நம்மள எத்தனை நாளைக்கு பாத்துக்குவாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
கூட பிறந்த அண்ணன் தம்பி நம்மளுக்கு எத்தனை நாள் பாத்துக்குவாங்க?
ஆ
நம்ம காடு போய் கட்ட சேர வரலையும் கடைசி வரையும் துணையா இருப்பது ஒரு ஆணுக்கு பொண்ணு, ஒரு பொண்ணுக்கு ஆணு.
ஆ ஆ ஆணு.
அது போல நான் துர்பாக்கியசாலியாகி விட்டேன் அம்மா.
ஆ ம்
என் கணவர் இல்லாத இந்த பூவுலகில் நானும் என் மகன் மட்டும் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ சரிம்மா.
அப்படி மட்டும் இருந்தாலும் என் மகனாகப்பட்டவன் தினமும் கேட்பான், அம்மா என்னை பாக்குறீங்க பேசுறாங்க, அப்பா இல்லாத பையன், அப்பா இல்லாத பையன், உங்க அப்பா யாருடா, உங்க அப்பா யாருடான்னு கேக்குறாங்க.
இருந்தாலும் ஆ ஆ ம் ஆ சரிம்மா.
அதனால என் மகனுக்கும் பதிலெல்லாம் சொல்ல முடியாம மங்கி மருகி இந்த நாட்டில் நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ சரி.
இருந்தாலும் நேற்றைய தினத்துல ஒரு கனவை கண்டம்மா.
ம் என்னம்மா?
எப்படி நான் கனவை கண்டேன்?
ஆ
என் கணவர் என்னுடைய மாளிகை தேடி வருவது போல நான் கனவு கண்டிருக்கிறேன்.
ம் அப்படியா?
இந்த கனவு நிஜமாகுமா, பலிக்குமா பலிக்காதா தெரியவில்லை.
ஆகுமா? தெரியலம்மா.
இருந்தாலும் அம்மா, என் மகனாகப்பட்டவன் பாடசாலை போயிருக்கிறான்.
ம் ஆ பள்ளிக்கூடம் போகிறானோ?
அப்படியாவா? அதனால என் மகன் எங்கோ அதாவது பல குழந்தைகளோடு சேர்ந்து கொண்டு, அதாவது நண்பரோடு சேர்ந்துட்டு விளையாட போயிருப்பான்.
விளையாடிக்கிட்டு இருப்பான். ஆமாம் ஆமாம், போயிருப்பான்.
என் மகனை கூப்பிட்டு பார்க்கலாமா?
கூப்பிட்டு பாருமா.
கண்ணே பப்பரவாகனா,
ஓடு ஓடு ஓடு.
மகனே பப்பரவாகனா,
என் சுந்தர வடிவமான என் தாயே, அம்மா நான் பாதார போட்டு செய்தேன் என் தாயே. யாருக்கு? என் சுந்தர வடிவமான என் தாயே. உன் பாதார போட்டு செய்தேன் உன் பிள்ளையே பிள்ளையே.
அம்மா, மகனே,
ஏய்.
அப்பா மகனே.
ஏய்.